எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி சோலோவாக தான் போக போகிறோம். ஏன்னா இன்றைக்கி நாம் பேச போகிற சப்ஜெக்ட் அப்படி. எல்லாருக்கும் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த டிசம்பர் மாதம் ஆல்மோஸ்ட் இன்னும் 3 மாதத்தில் இயர் எண்டு வரப்போகுது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொரு நிறுவனத்துலேயும் அவங்கவுங்க கம்பெனிஸ் அவங்கவுங்க ஸ்டாஃபுக்கு நீங்கள் எது எதெல்லாம் டேக்ஸுக்காக இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, எது எதுக்கு டேக்ஸ் எக்ஸம்ஷன் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் சப்மிட் பண்ண சொல்லி ஜனவரி மாதத்துலேருந்து சொல்ல ஆரம்பிப்பாங்க. ஸோ இதைத்தான் இந்த வாரத்து வீடியோவில் நாம் பேச போகிறோம். அதாவது என்னென்ன செக்ஷனில் எவ்வளோ எக்ஸம்ஷன் நாம் கிளைம் பண்ணலாம், அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அவசியமாக தேவை அப்படிங்கிறத தான் நாம் இந்த வாரத்து வீடியோவில் பார்க்க போகிறோம். பெரும்பாலும் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்கம் டேக்ஸில் நமக்கு தெரிஞ்ச செக்ஷன்ஸு தெரியாத செக்ஷன்ஸுன்னு இருக்கும். எல்லாருக்கும் பரவலாக தெரிஞ்ச செக்ஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 80C. அந்த 80Cயில் மொத்தமாக உங்களுக்கு 1,50,000 மட்டும்தான் உங்களுக்கு 80Cக்கான எக்ஸம்ஷன்ஸ் கிடைக்கும். சரி, 80Cயில் என்னென்னலாம் கவர் ஆகும் அப்படின்னு பார்த்தா employee provident fund, public provident fund, நீங்கள் உங்கள் மகனுக்கோ இல்லை மகளுக்கோ பே பண்ணுற ஸ்கூல் ஃபீஸ், அதாவது அந்த ஸ்கூல் ஃபீஸ் எப்படி வரணும்னா அந்த ஃபீ ரிசிப்டில் டேர்ம் ஃபீஸு இல்லை ஸ்கூல் ஃபீஸுன்னு தனியாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் அவங்க டேக்ஸ் எக்ஸம்ஷனுக்கு அதை கரெக்டாக கன்சிடர் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஜென்ரலாக ஃபீஸ் அப்படின்னு போட்டு பேங்க் சலானில் இருந்ததுன்னா உங்களுக்கு கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பேங்க் சலானில் ஃபீஸுன்னு மட்டுமே இருந்ததுன்னா உங்கள் ஸ்கூலில் போய் உங்கள் பையனோ இல்லை உங்கள் பொண்ணோ படிக்கிற ஸ்கூலில் நீங்கள் போயிட்டு அதுக்கான ஒரு டாக்குமெண்ட் மாதிரி ஒன்று கேளுங்க. இந்த வருஷ ஸ்கூல் ஃபீஸ்க்கான ஸ்பிளிட் அப் இது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா they will give you. So அந்த டாக்குமெண்ட்டை வாங்கி தான் நீங்கள் ஸ்கூல் ஃபீஸுக்காக சப்மிட் பண்ணணும். இப்போ பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பிபிஎஃப்க்கான ஸ்டேட்மெண்ட்டு, எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் நிறுவனத்திலேயே அதை சப்மிட் பண்ணிவிடுவாங்க. ஸோ இதுக்காக நீங்கள் தனியாக ப்ரூஃப்னு எதுவும் சப்மிட் பண்ண வேண்டிய தேவை இல்லை. ஸோ ஸ்கூல் ஃபீஸ் பார்த்தாச்சு, பிபிஎஃப் பார்த்தாச்சு, இபிஎஃப் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு உங்களுடைய ரிஸ்க் கவர், டேர்ம் இன்சூரன்ஸ், அதாவது ஏதாவது ரிஸ்க் இருந்தால் உங்களுக்கு பே பண்ணுற மாதிரி வர்ற டேர்ம் இன்சூரன்ஸ் கவரும் 80Cயில் தான் உங்களுக்கு கன்சிடர் ஆகும். ஸோ இதுக்கான இன்சூரன்ஸ் பேமெண்ட்டுக்கான ரசீதோ இல்லை பாலிசி காப்பியோ இருந்ததுன்னா உங்களுக்கு சப்மிட் பண்ணி எக்ஸம்ஷன் வாங்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சுகன்யா சம்ரிதி, உங்கள் மகளுக்காக நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ இல்லை பேங்க்லேயோ சப்மிட் பண்ணுற சுகன்யா சம்ரிதிலையும் அதுக்கான ரசீதோ, ஆன்லைனில் பே பண்ணிங்கன்னா அதுக்கான ரசீதோ, இல்லாட்டி ஸ்டேட்மெண்ட்டு உங்கள் பேங்க்குக்கு போனீங்கன்னா அந்த பாஸ்புக்கில் ஸ்டேட்மெண்ட்டு நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து அந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் சப்மிட் பண்ணலாம். இது இல்லாமல் இந்த போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ இல்லை பேங்க்லேயோ பார்த்தீங்கன்னா டேக்ஸ் சேவிங்குக்கான ஃபிக்ஸட் டெபாசிட் மட்டுமே இருக்கும். அதாவது 777 நாள், 555 நாளுன்னு ஃபேன்சி நம்பர் மாதிரி வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி லாக்இன் பீரியடோட வர்ற டெபாசிட்ஸ் எல்லாமே நமக்கு டேக்ஸ் எக்ஸம்ஷனில் கன்சிடர் பண்ணலாம். இந்த மாதிரி டேக்ஸ் எக்ஸம்ஷனுக்கெல்லாம் அந்த நீங்கள் பணத்தை பே பண்ணதுக்கான ரசீதோ இல்லாட்டி அந்த டெபாசிட் சர்டிஃபிகேட்டோ இது எல்லாமே வச்சு நீங்கள் டேக்ஸை கிளைம் பண்ணலாம். இது எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமான உங்களுக்கு அதிக ரிட்டர்ன்ஸ் வரக்கூடியது ELSS mutual fund, equity linked savings scheme அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் இதை ஏற்கனவே மியூச்சுவல் ஃபண்டில் நிறைய பார்த்துருக்கோம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ELSS ஸ்கீமில் மியூச்சுவல் ஃபண்டில் இதுக்குன்னு டேக்ஸ் எக்ஸம்ஷனுக்குன்னு தனியாக ஒரு சில ஃபண்டுகள் வச்சுருப்பாங்க. அதுதான் ELSS ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஃபண்டுகளில் நீங்கள் முதலீடு பண்ணுற தொகை அனைத்துமே உங்களுக்கு டேக்ஸ் எக்ஸம்ஷனுக்காக நீங்கள் சப்மிட் பண்ணிக்கலாம். அந்த மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனத்திலேருந்து வர்ற ரசீதோ இல்லாட்டி அந்த மியூச்சுவல் ஃபண்ட் யூனிட்ஸ் உங்களுக்கு வந்ததுக்கான ரசீதோ ஸ்டேட்மெண்ட்டோ இதெல்லாம் நீங்கள் சப்மிட் பண்ணலாம். ஸோ 80Cயில் இத்தனை இருக்கே, இதுக்கு எவ்வளோ எக்ஸம்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே சேர்த்து உங்களுக்கு மொத்த எக்ஸம்ஷன் வெறும் 1,50,000 மட்டும்தான். இதில் நீங்கள் எல்லாத்துலேயுமே சப்மிட் பண்ணாலும் 10 லட்சம் 15 லட்சம் நீங்கள் முதலீடு பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கக்கூடியது 80Cயில் 1,50,000 மட்டும்தான். இது இல்லாமல் நீங்கள் வீட்டு லோன் எதுவும் கட்டியிருந்தீங்கன்னா அந்த வீட்டு லோனோட பிரின்சிபல் ரீபேமெண்ட், அதாவது அந்த வீட்டு லோனோட முதல் நீங்கள் எவ்வளோ பே பண்ணியிருக்கீங்களோ அதுவும் இந்த 80Cயில் தான் வரும். வட்டி வந்து தனி செக்ஷனில் வரும், நாம் அதை அப்புறம் பார்க்கலாம். இது எல்லாமே நீங்கள் முதலீடு செய்வதற்கான டேக்ஸ் எக்ஸம்ஷன். இதில் இன்னும் ரெண்டு பாகம் இருக்குது. அதாவது முதலீடு பண்ணுறது, செலவினங்கள் பண்ணுறதுன்னு ரெண்டு டேக்ஸ் எக்ஸம்ஷன் இருந்தாலும் அதில் முதலீடுகளில் 80C ஒரு முக்கியமான செக்ஷன். ரெண்டாவது 80CCDன்னு ஒரு செக்ஷன் இருக்குது. இந்த செக்ஷன் வந்து NPS, அதாவது நேஷ்னல் பென்ஷன் சிஸ்டம், இதுக்காக மட்டுமே உருவாக்கப்பட்ட செக்ஷன் இது. இந்த 80CCDயில் ரெண்டு விதமாக நீங்கள் டேக்ஸ் எக்ஸம்ஷன் கிளைம் பண்ணலாம். ஒன்று, நீங்களாக பண்ணுற முதலீடு, உங்களோட பேங்க் அக்கௌண்ட்லேருந்து நீங்களாக பண்ணுற முதலீடை பார்த்தீங்கன்னா 50,000 50,000 வரைக்கும் நீங்கள் கிளைம் பண்ணலாம். 80CCDயில் இன்னொரு செக்ஷன் இருக்குது. அதாவது உங்கள் நிறுவனம் உங்கள் சம்பளத்திலேருந்து இந்த பணத்தை எடுத்து டைரக்டாக NPS அக்கௌண்ட்டில் போட்டாங்கன்னா, அதாவது உங்கள் பேசிக்கில் 10% மட்டுமே மேக்சிமம் உங்கள் நிறுவனம் உங்கள் அக்கௌண்ட்லேருந்து எடுத்து உங்கள் சம்பளத்திலேருந்து எடுத்து NPS அக்கௌண்ட்டில் சேர்க்க முடியும். இந்த மாதிரி செக்ஷனில் இந்த மாதிரி உங்கள் நிறுவனமே உங்கள் பேசிக்லேருந்து 10% எடுத்து NPSல டெபாசிட் பண்ணுறாங்கன்னா 7,50,000 வரைக்கும் உங்களால் டேக்ஸ் எக்ஸம்ஷன் கிளைம் பண்ண முடியும். ஸோ 80C plus 80CCD இந்த ரெண்டு செக்ஷன்லேயுமே நீங்கள் மொத்தம் 9.5 லட்சம் வரைக்கும் உங்களால் எக்ஸம்ஷன்ஸ் கிளைம் பண்ண முடியும். இதில் 99% பேருக்கு அந்த 80Cயில் 1.5 லட்சம் ப்ளஸ் 80CCD 1Bயில் 50,000, இது ரெண்டுத்தில் மட்டும்தான் மேக்சிமம் அவங்களால கிளைம் பண்ண முடியும். சம்பளம் அதிகமாக இருக்கிறவங்க மட்டும்தான் அவங்க சம்பளத்துலேருந்து 10% பேசிக் போக உங்களுக்கு 7.5 லட்சம் வரைக்கும் அவங்க எக்ஸ்ட்ரா கிளைம் பண்ணாங்கன்னா, ஸோ 7.5 ப்ளஸ் 2 மொத்தம் 9.5 லட்சம் வரைக்கும் நீங்கள் முதலீடுகளுக்கான டேக்ஸ் எக்ஸம்ஷன் கிளைம் பண்ணலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய முதலீடுகளில் உங்களுக்கு சேவிங்ஸ் அக்கௌண்ட்லேருந்து வர்ற வட்டி வருமானம் அந்த 80TTAங்கிற ஒரு செக்ஷனில் 10,000 வரைக்கும் நீங்கள் அதை கிளைம் பண்ணிக்கலாம். அதாவது உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் நீங்கள் வச்சிருக்கிற பணம், சேமிப்பாக வச்சிருக்கிற பணம் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் அதுக்குண்டான வட்டி உங்களுக்கு வங்கி கிரெடிட் பண்ணுது இல்லையா, அதில் 10,000 வரைக்கும் நீங்கள் டேக்ஸ் கட்ட வேண்டிய தேவையில்லை. 10,000க்கு மேலே எவ்வளோ வட்டி வருமானம் வருதோ அதை அப்படியே உங்கள் சம்பளத்தில் சேர்த்து இன்கமில் சேர்த்து அந்த எந்த ஸ்லாபில் வருதோ அந்த ஸ்லாபில் உங்களுக்கு அதுக்குண்டான டேக்ஸை நீங்கள் கட்டியாகணும். இப்போ நாம் முதலீடுகளுக்கான டேக்ஸ் எக்ஸம்ஷன் எப்படியெல்லாம் வாங்குறதுங்கிறத பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு செலவினங்களுக்காக, அதாவது நாம் பண்ணுற செலவுகளுக்கெல்லாம் நாம் டேக்ஸ் எக்ஸம்ஷன் கிளைம் பண்ணலாம். அது என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அதில் ரொம்ப முக்கியமானது 80E. அதாவது நீங்கள் எஜுகேஷனல் லோன் எடுத்திருந்தீங்கன்னா அந்த எஜுகேஷனல் லோனுக்காக நீங்கள் கட்டும் வட்டி தொகை மட்டுமே எவ்வளவு லட்சங்களானாலும் it's exempted from tax. அதாவது செக்ஷன் 80Eல வட்டி தொகை எஜுகேஷனல் லோன் அதுக்காக நீங்கள் கட்டுற வட்டி தொகை உங்களுக்கு முழுவதுமே டேக்ஸ் எக்ஸம்ஷனாக கன்சிடர் பண்ணிப்பாங்க. அதாவது உங்கள் வருமானத்திலேருந்து அந்த வட்டி தொகையை கழிச்சுக்கிட்டு மிச்சம் வர்ற பணத்துக்கு தான் அவங்க ஸ்லாபுக்கு ஏற்ற மாதிரி டேக்ஸ் போடுவாங்க. ஓகேவா? இதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் உங்கள் வங்கிக்கு போய், எந்த வங்கியில் நீங்கள் எஜுகேஷனல் லோன் வாங்கியிருந்தீங்களோ அந்த வங்கிக்கு போய் அதுக்கான ஸ்டேட்மெண்ட்டை டவுன்லோட் பண்ணி தர சொன்னீங்கன்னா அவங்க டவுன்லோட் பண்ணி தருவாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் சப்மிட் பண்ணி அதுக்கான டேக்ஸ் எக்ஸம்ஷன் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் செக்ஷன் பார்த்தீங்கன்னா 80GG, அதாவது ஹவுஸ் ரெண்ட் பெய்டு. ஒரு சில நிறுவனங்களில் அவங்க கம்பெனியில் ஹெச்ஆர்ஏ பே பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நேரங்களில் ஹெச்ஆர்ஏ பே பண்ணாமல் நீங்கள் சம்பளம் வாங்குனீங்கன்னா வீட்டு வாடகை, அதாவது வீட்டு வாடகை நான் இவ்வளோ கட்டுறேன் அப்படிங்கிற ரெண்ட் ரிசிப்டை சப்மிட் பண்ணி 60,000 வரைக்கும் நீங்கள் வருமான வரி எக்ஸம்ஷன் கிளைம் பண்ணிக்கலாம். அதாவது ஹெச்ஆர்ஏ உங்களுக்கு கம்பெனியில் தரலைன்னா நீங்கள் 60,000 வரைக்கும் வீட்டு வாடகை டேக்ஸ் எக்ஸம்ஷனாக கிளைம் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் செக்ஷன் 80EE, அதாவது அந்த வீட்டு லோனுக்கான நீங்கள் கட்டக்கூடிய வட்டி, நீங்கள் உங்கள் வீடு ஃபஸ்ட் டைம் வாங்கியிருந்தீங்கன்னா, அதாவது ஃபஸ்ட் டைம் ஹோம் பையர், நீங்கள் முதல் முதலில் வீடு வாங்கியிருந்தீங்கன்னா அந்த வீட்டு கடனுக்கான வட்டியில் 50,000 எக்ஸ்ட்ராவாக நீங்கள் உங்கள் டேக்ஸ் எக்ஸம்ஷனில் கிளைம் பண்ணிக்கலாம். இதுக்கான டாக்குமெண்டேஷன் அந்த வங்கிக்கு போய் நீங்கள் ஸ்டேட்மெண்ட்டை டவுன்லோட் பண்ணி வாங்கிக்கலாம். சரி, இதுதான் என்னோட முதல் வீடு அப்படின்னு இன்கம் டேக்ஸுக்கு எப்படி தெரியும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒவ்வொரு முறையும் வீடு வாங்கும் பொழுதும் உங்களுடைய பேன் கார்டு நீங்கள் தந்து தானே வாங்குறீங்க. ஸோ இன்கம் டேக்ஸுக்கு கண்டிப்பாக தெரியும் நீங்கள் ஃபஸ்ட்டு வீடு வாங்கியிருக்கீங்களா இல்லை இது ரெண்டாவது வீட்டுக்கு கிளைம் பண்ணுறீங்களா அப்படிங்கிறது. எல்லாருக்குமே ரொம்ப பரிச்சயமான 80D, அதாவது மெடிக்கல் இன்சூரன்ஸுக்காக நீங்கள் கட்டக்கூடிய ப்ரீமியம் தொகைக்கான டேக்ஸ் எக்ஸம்ஷன் அது எவ்வளோங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கும் உங்கள் ஃபேமிலிக்கும், அதாவது உங்களுக்கு, உங்கள் மனைவிக்கு, உங்கள் குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே சேர்த்து நீங்கள் எடுக்கிற பாலிசிக்கான தொகை ப்ரீமியம் 25,000 வரைக்கும் நீங்கள் உங்களுடைய சார்பாக டேக்ஸ் எக்ஸம்ஷன் கிளைம் பண்ணிக்கலாம். உங்கள் பேரண்ட்ஸுக்கு நீங்கள் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு 50,000 வகை நீங்கள் டேக்ஸ் எக்ஸம்ஷன் கிளைம் பண்ணிக்கலாம். அந்த 50,000 ப்ளஸ் 25,000 80Dயில் மொத்தமாக நீங்கள் 75,000 வரை கிளைம் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் மெடிக்கல் டெஸ்ட்டுக்காக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய பணம் 5,000 வரைக்கும் 80Dயில் நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். இதை வந்து இதுக்கான டாக்குமெண்டேஷன் என்னன்னா, நீங்கள் எடுக்கிற பாலிசி, அந்த பாலிசியோட காப்பியை தான் நீங்கள் இதுக்கு டாக்குமெண்டேஷனாக சப்மிட் பண்ணணும். அந்த பாலிசி நீங்கள் எடுத்ததற்கான டேட்டு இந்த ஃபைனான்ஷியல் இயரில் கண்டிப்பாக இருக்கணும். நான் சொல்கிற டாக்குமெண்டேஷன் எல்லாமே இந்த ஃபைனான்ஷியல் இயரில் இருக்கணும். அதாவது ஏப்ரல் 1, 2022 முதல் மார்ச் 31, 2023 வரை இந்த டாக்குமெண்டேஷன்ஸோட டேட்டு இருக்கணும். நீங்கள் பே பண்ணதுக்கான டேட்டு இருக்கணும். இது ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட் செக்ஷன் பார்த்தீங்கன்னா 80DD, அதாவது டிசேபிள்டு டிபெண்ட். உங்களை சார்ந்தவர் யாராவது டிசேபிள்டாவோ அல்லது ஃபிசிக்கலி சேலஞ்சாவோ இருந்தாலோ அவங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய செலவுகள் இந்த செக்ஷனில் நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். அதாவது டிசபிலிட்டியில் கவர்மெண்ட்டில் ஒரு பர்சன்டேஜ் வச்சுருக்காங்க. 40%லேருந்து 80% வரைக்கும் இருந்ததுன்னா நீங்கள் 75,000 வரைக்கும் கிளைம் பண்ணலாம். அதே டிசபிலிட்டி 80%க்கு மேலே இருந்ததுன்னா நீங்கள் 1,25,000 வரைக்கும் கிளைம் பண்ணிக்கலாம். இதுக்கு டாக்டரோட சர்டிஃபிகேட் ரொம்ப அவசியம். அதுவும் கவர்மெண்ட் டாக்டராக இருக்கணும். Mandatorily he or she has to be a government doctor to provide this disability certificate. Next section பார்த்தீங்கன்னா 80 DDB, அதாவது நமக்கோ நம்மை சார்ந்தவர்களுக்கோ நாம் செய்யும் மருத்துவ செலவுகள். இந்த மருத்துவ செலவுகளில் சீனியர் சிட்டிசனாக இல்லாதவங்களுக்கு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் வந்து 40,000 வரைக்கும் கிளைம் பண்ணிக்கலாம். அவங்க சீனியர் சிட்டிசனாவோ இல்லை சூப்பர் சீனியர் சிட்டிசனாகவோ இருந்தால் 1 லட்சம் வரைக்கும் நீங்கள் டேக்ஸ் எக்ஸம்ஷன் கிளைம் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவை டாக்டரோட மெடிக்கல் சர்டிஃபிகேட், என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க, அதுக்கான மருத்துவ செலவுகள், இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் சப்மிட் பண்ணணும். நெக்ஸ்ட் செக்ஷன் 80U, அதாவது ஃபிசிக்கலி சேலஞ்ச்டு செக்ஷன், இல்லாட்டி ஃபிசிக்கலி சேலஞ்ச் இல்லாட்டி மென்டலி சேலஞ்ச், இவங்கள மாதிரி டேக்ஸ் எக்ஸம்ஷன் கிளைம் பண்ணுறவங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா நார்மலாக அவங்களோட ஃபிசிக்கல் சேலஞ்சோ இல்லை மென்டல் சேலஞ்சோ இருந்ததுன்னா 75,000 வரைக்கும் கிளைம் பண்ணிக்கலாம். அப்படி ரொம்ப சிவியராக இருந்ததுன்னா 1,25,000 வரைக்கும் அவங்களால கிளைம் பண்ண முடியும். இதுக்கு தேவை ஒரு கவர்மெண்ட் டாக்டரோட ஃபிசிக்கல் டிசபிலிட்டி சர்டிஃபிகேட். நீங்களே பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் ஒரு சேரிட்டிக்கோ இல்லை படிப்புக்கோ இல்லை ஒரு என்விரான்மெண்ட்டுக்கோ நிறைய டொனேஷன்ஸ் எல்லாம் தருவாங்க. இந்த மாதிரி டொனேஷன்ஸ் கலெக்ட் பண்ணுற சேரிட்டிஸ் எல்லாம் 80G சர்டிஃபிகேட்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அதாவது நீங்கள் அவங்களுக்கு தர்ற டொனேஷன்ஸ் முழுவதுமே எத்தனை லட்சங்கள், எத்தனை கோடிகள், எத்தனை ஆயிரங்கள் நீங்கள் தந்தாலுமே அது முழுவதுமே உங்களுக்கு இன்கம் டேக்ஸ்லேருந்து எக்ஸம்ஷன் கிடைக்கும். ஆனால் நீங்கள் பே பண்ணுற டொனேஷன் அந்த சேரிட்டி வந்து எத்தனை சதவிகிதம் வரைக்கும் உங்களுக்கு டேக்ஸ் எக்ஸம்ஷன் தரலாம் அப்படிங்கிற ஒரு கவர்மெண்ட் ரூல் இருக்கும். ஒரு சில சேரிட்டிகள் வந்து 50% மட்டும்தான் அவங்களால எக்ஸம்ஷன் தர முடியும். ஒரு சில சேரிட்டி வந்து 100% வரைக்கும் தருவாங்க. இந்த மாதிரி அந்த சேரிட்டிஸ் எத்தனை சதவிகிதம் தராங்கங்கிறத பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் டொனேஷன் தர்றத எக்ஸம்ஷனாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ரொம்ப முக்கியமானது என்னன்னா, நீங்கள் தர்ற டொனேஷன் வந்து செக்காகவோ இல்லை பேங்க் டிரான்ஸ்ஃபராகவோ மட்டும்தான் இருக்க வேண்டும். நீங்கள் கேஷாக எந்த சேரிட்டிக்கு டொனேஷன் தந்து ரெசிப்ட் வாங்கினாலும் நீங்கள் எத்தனை லட்சங்கள் இல்லை எத்தனை ஆயிரங்கள் கேஷாக தந்து நீங்கள் அந்த டொனேஷன் ரெசிப்ட் வாங்கினாலும் கவர்மெண்ட் அதுலேருந்து எடுத்துக்கிற தொகை வந்து வெறும் 2,000 ரூபாய் மட்டுமே.
ஸோ ஆகவே நீங்கள் எப்போ சேரிட்டிக்கோ இல்லை வேறு ஏதாவது நிறுவனத்துக்கோ 80Gயில் டொனேஷன் மாதிரி தந்தீங்கன்னா ஆல்வேஸ் கேஷு தர வேண்டாம். ஏன்னா நீங்கள் எவ்வளோ கேஷ் தந்தாலும் அதில் 2000 ரூபா மட்டும்தான் அவங்க எடுத்துப்பாங்க. செக்காகவோ அல்லது பேங்க் டிரான்ஸ்ஃபர் மூலமாகவோ நீங்கள் பே பண்ண வேண்டும். இது ரொம்ப முக்கியம். இப்படி தந்தாதான் அது முழுவதுக்குமே அல்லது 50% 25% அந்த சேரிட்டிக்கு எவ்வளவு அலௌட் அப்படிங்கிறத வச்சு உங்களுக்கு டேக்ஸ் எக்ஸம்ஷன் கிடைக்கும். நெக்ஸ்ட் செக்ஷன் பார்த்தீங்கன்னா 80GGC, அதாவது அரசியல் கட்சிகளுக்காக நீங்கள் தரும் டொனேஷன். அரசியல் கட்சிகளுக்கு நீங்கள் எவ்வளோ டொனேஷன் தந்தாலும் அந்த டொனேஷன் முழுவதுமே உங்களுக்கு டேக்ஸ் எக்ஸம்ஷன் கிடைக்கும். 80G மாதிரி தான் இதுக்கும் நீங்கள் கேஷ் பேமெண்ட் பண்ணக்கூடாது. எவ்வளோ கேஷ் பேமெண்ட் பண்ணாலும் 2000 ரூபாய் மட்டும்தான் உங்களுக்கு எக்ஸம்ஷன் கிடைக்கும். அதுக்கு மேலே எக்ஸம்ஷன் கிடைக்காது. அதே மாதிரி 80Gக்கும் இதுக்கும் நீங்கள் ரசீது வாங்கும்போது அந்த ரசீதில் அவங்க தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்கணும், நீங்கள் எந்த மோடில் பேமெண்ட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி. அவங்க கேஷ்ன்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா உங்களுக்கு எக்ஸம்ஷன் வராது. அந்த ரசீதில் என்ன மென்ஷன் பண்ணியிருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு எக்ஸம்ஷன் வரும். நாளைக்கு நீங்கள் கொடுக்குற தகவலும், அதாவது நீங்கள் இந்த தகவல் உங்கள் சிஸ்டமில் போடும் பொழுது எந்த நிறுவனத்துக்கு நீங்கள் டொனேஷன் தந்தீங்களோ அதோட பேன் நம்பர் நீங்கள் போடணும். அதே மாதிரி உங்ககிட்டேருந்து வாங்கும் பொழுது அந்த நிறுவனமோ இல்லை அந்த சேரிட்டியோ இல்லை அந்த கட்சியோ உங்களோட பேன் நம்பரை அதில் போடணும். இது ரெண்டும் income tax சிஸ்டத்தில் மேட்ச் ஆகலைன்னா உங்களுக்கு இன்கம் டேக்ஸ்லேருந்து தகவல் வரும், இல்லாட்டி நோட்டீஸ் வரும். ஸோ அது ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த மாதிரி அரசியல் கட்சிகளுக்காக டொனேஷன் தந்தேன்னு ஃபேக் ரிசிப்ட் நிறைய பேர் போட்டு இந்த மாதிரி மாட்டிக்கிறாங்க. ஸோ இந்த தப்பை தயவு செஞ்சு பண்ணாதீங்க. The income tax system is enabled in such a way to match all these details. So தப்பு பண்ணி மாட்டிக்காதீங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் அந்த கட்சிக்கிட்டேருந்து வாங்கும் பொழுது தெளிவாக நீங்கள் கேஷில் பே பண்ணீங்கன்னா அதை கேஷுன்னு சொல்லியே வாங்குங்க. செக்கில் பே பண்ணீங்கன்னா இல்லை பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணீங்கன்னா பேங்க் ட்ரான்ஸ்ஃபர்னு சொல்லியே வாங்குங்க. ஏன்னா நாளைக்கு இதெல்லாம் நீங்கள் ப்ரூஃப் தர வேண்டிய கட்டாயம் வரலாம். நெக்ஸ்ட் செக்ஷன், இது வந்து பரவாயில்ல, யாருக்கும் அதிகமாக தெரியாது. ஏன்னா யாராவது பேட்டன்ட் அப்ளை பண்ணி அவங்க பேட்டன்ட் வச்சிருந்து அந்த பேட்டன்ட் அவங்க வேற யாருக்காவது தந்திருந்தாங்கன்னா அதுக்கான ராயல்ட்டி அவங்க வாங்குவாங்க இல்லையா? அந்த மாதிரி ராயல்ட்டி அவங்க வாங்குறது வருஷத்துக்கு 3 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு டேக்ஸ் எக்ஸம்ஷன் வரும். ஸோ அந்த பேட்டன்ட்டுக்கான டாக்குமெண்ட் நீங்கள் தரணும், அந்த பேட்டன் உங்கள் பேரில் இருக்குன்னு தரணும், யார் பே பண்ணாங்களோ அவங்க பேமெண்ட்டுக்கான ரசீதை தரணும். இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். இது இல்லைன்னா அதுக்கு டேக்ஸ் எக்ஸம்ஷன் எடுத்துக்க மாட்டாங்க. நெக்ஸ்ட் செக்ஷன் 80TTB, அதாவது சீனியர் சிட்டிசன்ஸ்க்கான வட்டி வருமானம் 50,000 வரை உங்களுக்கு டேக்ஸ் எக்ஸம்ஷனில் நீங்கள் காமிச்சிக்கலாம். அதாவது இந்த செக்ஷன் வந்து யார் யார் பென்ஷன் வாங்குறாங்களோ அவங்களுக்கு மட்டுமே இது பொருந்தும். உங்களுக்கு சாதாரண மக்களுக்கு, அதாவது வேலை செய்கிறவங்களுக்கு அது பொருந்தாது. So be careful. அதாவது நீங்கள் இந்த செக்ஷனில் income tax exemption claim பண்ண முடியாது. This is only for senior citizens. லாஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது செக்ஷன் 24, அதாவது நீங்கள் வீட்டு லோன் எடுத்திருந்தீங்கன்னா அதுக்கு கட்டக்கூடிய வட்டிக்கான எக்ஸம்ஷன். என்னடா அது ஃபஸ்ட்டே சொன்னீங்களே 80EEன்னு ஒரு செக்ஷனில் வட்டி லோனுக்கான எக்ஸம்ஷன் வாங்கலாம் 50,000 வரைக்கும், இது என்ன செக்ஷன் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அது வந்து முதல் முறை வீடு வாங்கி அந்த வீட்டில் அவங்களே ஸ்டே பண்ணிக்கிட்டு இருந்தால், இந்த செக்ஷன் வந்து ரெண்டாவது வீடோ இல்லை மூணாவது வீடோ வாங்கி if it is not self occupied, அதாவது அவங்க அந்த வாங்கின வீட்டில் குடியிருக்கவில்லை என்றால் வட்டியிலேருந்து 2 லட்சம் வரைக்கும் எக்ஸம்ஷன் வாங்கிக்கலாம். அதாவது வட்டி மைனஸ் வாடகை வருமானம், இதுலேருந்து மைனஸ் பண்ணிக்கிட்டு பேலன்ஸ் எவ்வளவு இருக்கோ அதை கன்சிடர் பண்ணி உங்களுக்கு இந்த 2 லட்சத்துலேருந்து எக்ஸம்ஷன் கிடைக்கும். ஸோ இதுதான் இந்த income tax எக்ஸம்ஷனுக்கான, அதாவது பர்சனல் income tax, தனிநபர் வருமான வரி விலக்குகள், இதுக்கான டீட்டெயில்ஸ். இது எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. எப்படி டாக்குமெண்ட் எல்லாத்தையும் ரெடி பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கோம், அதையும் பார்த்துக்கோங்க. வேறு எதுவும் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். Thank you.